2008ல ரிலீஸ் ஆன படம் தான் சக்கரக்கட்டி. ரொமான்டிக் காமெடி படமான இது பாக்யராஜோட பையன் சாந்தனுக்கு ஃபர்ஸ்ட் படம். முக்கோண காதல் கதையை வச்சு உருவான இந்த படத்துல பாட்டு எல்லாமே சூப்பர் ஹிட். இந்த படத்துல ரெண்டு ஹீரோயின்ஸ் நடிச்சிருப்பாங்க. இதுல தீபாலி அப்படின்ற ரோல இஷிதா சர்மா அப்படிங்கிறவங்க நடிச்சிருப்பாங்க. வேதிகா இன்னொரு ஹீரோயினா நடிச்சிருப்பாங்க. இதுல சாந்தனு லவ் பண்றது தீபாலியோட கேரக்டர் தான். சக்கரக்கட்டி படத்துக்கு அப்புறமா பெரிய ப்ரொமோஷனா அமைஞ்சது அந்த படத்தோட சாங்ஸ் தான். ஏன்னா இந்த பாட்டுக்கு மியூசிக் கம்போஸ் பண்ணியிருந்தவர் ஏஆர் ரஹ்மான் தான். ஸோ இந்த படத்துல ஹீரோயினா நடிச்சிருந்த தீபாலி தமிழ்ல வேற எந்த படத்துலையுமே நடிக்கல. தீபாலி கேரக்டர்ல நடிச்சிருந்த இஷிதா 8th படிக்கிறப்பவே சினிமா இண்டஸ்ட்ரிக்குள்ள நுழைஞ்சிட்டாங்க. இவங்க ஃபர்ஸ்டா நடிச்சது ஒரு இங்கிலீஷ் படத்துல தான். அதுக்கப்புறம் சில ஹிந்தி படங்கள்ல மட்டும் தான் நடிச்சிருக்காங்க. இஷிதா ஆக்ட்ரஸ் மட்டும் இல்ல, ஒரு கதக் நடன கலைஞரும் கூட. இவங்க 2011ல மோஹித் அப்படிங்கிறவங்கள கல்யாணம் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் சினிமா இண்டஸ்ட்ரியில பெருசா ஆக்டிவாவே இல்லை. இஷிதா தனியாக ஒரு NGOவையும் வச்சு நடத்திட்டு இருக்காங்க. இவங்க 2018ல இருந்து பெண்களோட முன்னேற்றத்துக்காக பொது சேவைகளை வழங்கிட்டு இருக்கிறதாவும் சொல்லப்படுது.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்மந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.